தருது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் சராசரியாக இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கிறான் அப்படின்னு சொல்றான். இது உடலுக்கு உடல் வேறுபடும், ஒரு சிலருக்கு மிகைப்படும், ஒரு சிலருக்கு குறைவானதாக கூட இருக்கும். ஆனா சராசரியாக ஒரு மனுஷன் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கிறான் அப்படின்னு. சித்தர்கள் வந்து நார்மலா நம்ம சித்தர்கள் அப்படின்னா எல்லாம் நீங்களாம் என்ன நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா, சித்தர்கள்லாம் மிகப்பெரிய ஆன்மீகவாதிகள், அவங்கெல்லாம் வந்து அப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் சதா சர்வகாலமும் இறைவனையே கும்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நீங்களாம் அதாவது பேருக்கு பக்கத்துல சித்தர்னு போட்டுட்டாலே மாதா பிதாக்கும் தெய்வத்துக்கு நடுவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம சூட்டக்கூடிய நாமம். அப்ப முதல்ல ரிஷினா யாரு? நிறைய ரிஷிகள், விஸ்வாமித்திர மகரிஷி அப்படின்னு சொல்லுவோம், ரைட்டா? அப்ப ரிஷிகள்னா யாரு? பொதுவா அந்த ரிஷினா யார சொல்லுவோம்? தவம் செய்யறவங்க, வேள்விகள், யாகங்கள், பூஜைகள், பிரபஞ்சத்தை நோக்கி பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமா தன்னுடைய சரீரமும் ஆத்மாவையும் யார் ஒருத்தர் இன்டர் கனெக்ட் பண்ணி ஒன்றிணைச்சு இருக்கிறாங்களோ, அதாவது எப்படின்னா மூன்று லோகங்கள்னு சொல்லாம முக்காலமும் உணரப்பெற்று மூன்று லோகத்தினுடைய தத்துவங்களையும் உணரப்பெற்று தன் சரீரமும் ஆறாமும் ஆத்மாவும் இரண்டர பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமா எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அதனகத்தே ரெண்டுத்தையும் இரண்டர கலந்து இந்த இயற்கை தத்துவத்தை பத்தி உணர்ந்து அதை போதிக்கிறவங்க தான் ரிஷிமார்கள். இதனோடு சேர்ந்து நித்தியப்படி டெய்லி அக்னிஹோத்ரியாலாம் நித்தியப்படி அக்னிஹோத்ரி யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுக்கு தான் அத்தகைய நாமத்தை சொல்லுவாங்க. அடுத்து முனிவன். முனிவன்னா யாரு? இவனை தான் முற்றும் துணிந்த முற்றும் துறந்தவன் முனிவன் சொல்லுவாங்க. இவங்களுக்கு லோகக்ஷேமத்தை பத்தியோ எதை பத்தியோலாம் யோசனைகள் இருக்காது. இவங்களுக்கு சிஸ்டமேட்டிக்லாம் கிடையாது. சிஸ்டமேட்டிக்னா இன்சென்ஸ்னா இப்ப ரிஷினா கரெக்டா உச்சிகாலை வளர்த்துக்கு முன்னாடி நிச்சயமாக ஒரு அக்னியை வளர்த்து தெய்வத்தை ஆவாகனம் செய்து முதல் உணவை தெய்வத்துக்கு கொடுத்துட்டு அதன் பிறகுதான் இவங்க உட்கொள்வாங்க. பிற்காலத்துல அவங்களதான் அக்னிஹோத்திரிகள்னு சொன்னாங்க. அது மருவிதான் இப்போதைக்கு சந்தியாவதனம் அப்படின்ற நாமத்தோட காலையில பிராமணர்கள்லாம் எழுந்த உடனே சந்தியாவதனம் பண்ணிட்டு அடுத்த காரியங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்னும் ஒரிசா பக்கம்லாம் போனீங்கன்னா டெய்லி நித்திய அக்னிஹோத்திரிகள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முனிவன் அப்படின்னா அவங்க எதையோ ஒரு விஷயத்திற்காக இருந்த அனைவற்றையும் துறந்து, இப்ப முனிவர்னு யாராவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்க்கலாம். அகத்திய மாமுனிவர், அவருக்கு ஏன் ரிஷின்னு பட்டம் கொடுக்கல, மாமுனிவர்னு பேர் கொடுத்துருக்காங்க. என்ன, ஏதோ ஒன்றை ஆராய்ச்சியாளர், அதாவது இன்றைய இன்றைய காலத்து புலவர் புலவருடைய அடுத்த நிலைப்பாடுன்னு சொல்லலாம். ஏதோ ஒன்றை மிகவும் ஆராய்ச்சி செய்து அந்த ஆராய்ச்சியின் பால் வாழ்வியல் தத்துவத்திற்கு மனிதர்கள் வாழ்வதற்கு ஏதோ ஒரு பொக்கிஷத்தை விட்டுட்டு போறவங்கலாம் நம்ம முனிவர்கள் சொல்லுவோம்.
இப்போ நீங்க அகத்தியன் எடுத்துக்கிட்டா என்ன சொல்லுவோம்? அவர் சொல்லி எழுதிட்டு போன பாட்டு, அவர் எழுதிட்டு போன ஸ்லோகம், அவர் சொல்லி கொடுத்துட்டு போன விஷயங்கள்.
டேபிள் மேலே வச்சு, டேபிள் மேலே, டேபிள் மேலே வச்சு.
அடுத்து யோகிகள் அப்படின்னு சொல்லுவோம். யோக மார்க்கம். யோக மார்க்கம்னா என்ன? உடல் தத்துவ ரீதியா இருக்கக்கூடிய உபாதைகள் வராமலேயே அந்த உடல் உறுப்புகளை சீராகவும் சிறப்பாகவும் செயலாற்றுவதற்காக யார் ஒருத்தர் முற்பட்டு நமக்கு போதனைகளோ கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் யோகிகள் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஞானிகள் ஒரு குறிப்பிட்ட துறையிலேயோ அல்ல குறிப்பிட்ட விஷயத்தை சார்ந்தோ அதீத ஆற்றல் பெற்று அறிவை பெற்று அதில் மேலும் மேலும் பல புலமைகள் பெற்று புது தத்துவத்தை இந்த உலகத்துக்கு படைச்சுக்கிட்டே இருக்கிறவங்க கிரியேட்டர்ஸ் இவங்களாம்.
ம்.
அதனாலதான் இசை ஞானி, கலை ஞானி இப்படிலாம் நம்ம சொல்றோம், ஞானிகள் அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்து ஆச்சாரியர்கள் அல்லது குருமார்கள். மற்றவர்கள் சொல்லிவிட்டு சென்றதையும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தையும் நன்றாக கற்றுணர்ந்து மற்றவர்களுக்கு போதனைகளாகவோ அது அவங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியாகவோ கொடுக்கிறவங்க ஆச்சாரியர்கள் அல்லது குருமார்கள். இந்த ஆச்சாரியர்கள்ன்ற நாமம் எங்க வரும்னா வித்தைகளை கற்றுத்தரும் பொழுது. குருன்ற நாமம் எங்க வரும்னா ஆன்மீகத்தை பற்றின ஆற்றலையும் ஆன்மீகத்தை பற்றின சிந்தனையும் ஆன்மீகத்தினுடைய அந்த தூண்டுதலை நமக்குள்ள தூண்டி விடுறவங்களுக்கு குருன்னு சொல்றோம். இந்த இடத்துல சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா? சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு, இந்த இடத்துல காக்க பூஜை இருக்கிறாரு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சித்தர்கள் பேரையும் நம்ம சொல்றோம் இல்லையா? போகர சித்தர்னு சொல்றோம், அப்புறம் புலிப்பாணி சித்தர்னு சொல்றோம் இல்லையா? இது மாதிரி மூக்குப்பொடி வைஷ்ணவி சித்தர்னு சொல்ல போறேன் சரியா? புலிப்பாணி சித்தர்னு சொல்றோம். இத மாதிரி நிறைய பேர் சித்தர்கள் பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச சித்தர் பேரெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
கோரக்க
கோரக்க சித்தர், சிவவாக்கியர்,
போகர் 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 சித்தர், புலி போகர்,
பாம்பாட்டி சித்தர், போகர், அகப்பை சித்தர், குதம்பை சித்தர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர் சித்தர்னு வாங்க.
நெரு சதாசிவ பிரமண நெரு சதாசிவ பிரமண.
அப்படியே சொல்லு.
சதாசிவ பிரம்மேந்தர், இது மாதிரி நிறைய சித்தர்கள், சித்த புருஷர்கள்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் அப்படின்னா மனுஷனை மனுஷன் மாதிரியே வாழ்ந்து மனித தத்துவத்தை பத்தி நன்றாக உணர்ந்து அந்த மனித தத்துவத்தை ஆராய்ச்சி செய்து, நான் சொல்றது கடைநிலை சித்தர்கள், கடைநிலை எல்லாம் அறிந்த சித்தர்கள். பித்தர்கள்னு ஒரு சிலர் இருப்பாங்க, இதுக்கு நேர் டெட் அகெயின்ஸ்ட் ஆகும். இவங்கெல்லாம் யார்?
பித்தர்கள், சித்தர்கள்னா பித்தர்கள் ஒண்ணு இருக்கணும் இல்லையா? இப்ப ஏமகுமார் ஒரு பித்தர், குரு பித்தர், ரைட்டா? இப்படி பித்தர்கள், அதாவது என்னன்னா சித்த நிலை என்றது என்னன்னா உடல்ல மட்டும் சக்கராக்கள் ஏழு சக்கராக்கள் இயங்கிட்டே வரும்.
உடம்பு சரியில்லை.
இந்த ஏழு சக்கராக்களும் சீராக இயங்கி நம்ம பாடி சரீரம் முழுவதும் ஒரு சக்தி வியாபிச்சு இருக்கும் பொழுது மூப்பு, பிணி இதெல்லாம் எதுவுமே நமக்கு அண்டாது, ரைட்டா? அப்படி இந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா உடல் ரீதியான தத்துவத்தை நன்றாக கற்றுணர்ந்து ஒரு மனிதன் அதிக நாட்கள் வாழ்வதற்கான வழிமுறைகளையும் இந்த மூலிகைகளை பற்றி மருத்துவத்தை பற்றி ஆராய்ச்சி செய்ய. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா அந்த காலத்து சயின்டிஸ்டுங்களை தான் நம்ம சித்தர்கள்னு சொல்றோம். யாரு? அந்த காலத்து சயின்டிஸ்ட் தான் சித்தர்கள், ரைட்டா? இன்வென்டர்ஸ், புதுசா கண்டுபிடிப்பாளர்கள். இன்வென்டர்ஸ், சயின்டிஸ்ட் ஒரு வேர்டு இருந்தால் இன்வென்டர்ஸ்னு ஒரு வேர்டு இருக்குது இல்லையா? அந்த இன்வென்டர்ஸ் அப்படின்னு வரவங்களை தான் நம்ம முனிமார்கள்னோ அல்லது யோகிகள்னோ சொல்றோம். உடல் பத்தினதா இது, மற்றது மனம் பத்தியதுன்னா தெய்வீக ஆற்றலை ஆன்மீகத்தை பத்தியதுன்னா முனிமார்கள். பொதுவா சித்தர்கள் தான் சயின்டிஸ்ட் சொல்றோம். நார்மலா இவங்களை எல்லாரும் அந்த காலத்துல ஏத்திஸ்ட்னு கூட சொல்லுவாங்க, கடவுள் நம்பிக்கையற்றவர்கள். அப்ப நீங்களும் என்ன நினைச்சீங்கன்னா சித்தர்கள்னா ஐயோ அவங்க தான் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னே தெரியாம திடீர்னு உத்தாண்டராமனுக்கு மேல இருந்து ஒரு வால் நட்சத்திரம் விழுந்த மாதிரி தெரியும். அவன் கற்பனையில அவன் தலை மேலே விழுந்த மாதிரி அவனு எனக்கு லைட்டிங் கிடைச்சிச்சு லைட்டிங் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒண்ணு உத்தாண்டராம சித்தர் அப்படின்னு சொல்லுவான். சித்தர்கள் அப்படின்னா இதுதான், ஏதோ ஒரு துறையில் ஆராய்ச்சி செய்து அந்த ஆராய்ச்சியின் பலனாக ஏதோ ஒரு விஷயத்த மனித மனிதனுக்காக விட்டு சென்ற ஒரு கொடையாளிகள் தான் நம்ம சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம். பித்தர்கள்னா யாரு? பித்து பிடிச்சி போச்சு அவனுக்கு. அதாவது சித்தர்களை பார்த்து ஏதோ கத்துக்கணும்னு சொல்லிட்டு அதுல கொஞ்சம், ரிஷிகளை பார்த்து ஏதோ கத்துக்கணும்னு சொல்லிட்டு அதுல கொஞ்சம், யோகிகளை பார்த்து ஏதோ கத்துக்கணும்னு சொல்லிட்டு அதுல கொஞ்சம், ஞானிகளை பார்த்து கத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் முன்னுரை தான். ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பேஜ் மட்டும்தான், பத்தாவது பேஜ் கூட தாண்டது கிடையாது. ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் படிச்சுட்டு அதுல கொஞ்சம் எல்லாம் கத்துக்கணும்னு எனக்கு எல்லா ஃபீல்டையும் கரைச்சி கொடுத்துட்டு நான் தான் யூனிவர்சல் ஹீரோன்னு சொல்லிட்டு I am the universal boss அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் போய் முன்னாடி நிற்பார். என்னங்க உங்களை பார்க்கும்போது சிவனை பார்த்த மாதிரி இருக்கணும்னு, நானே சிவன். அவன் தான் பித்தன். பித்து நிலை.
நதிகளும் வந்து
சித்த மார்க்கத்துல ஒரு நிலை ஒண்ணு இருக்குது. மனம் ஒரு இடத்துல போய் என்ன ஆயிடும்னா லயிச்சு நின்றுடும். லயிச்சு நின்றுச்சுன்னா யார் எது சொன்னாலும் அவன் கவலையே படமாட்டாங்க. இப்ப நித்யானந்தாலும் அந்த ஸ்டேஜ்ல மாட்டின்னு இருக்கிறது தான், கவலையே பட மாட்டார். பரமஹம்ச நித்யானந்தனுடைய ஜெயந்தி செலிப்ரேஷன் இருக்கின்ற காரணத்தினால் அவர் அவருக்கு நீங்கள் அனைவரும் அந்த ஜெயந்தி இருபத்தி ஒன்பது நாட்கள் கொண்டாடி அவரை சந்தோஷப்படுத்தி மகிழ்வதாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீங்க. யாருக்கு யாரு கேட்டீங்கன்னு தெரியல.
இதுதான் பித்த நிலை. அந்த பித்த நிலைன்றது என்னன்னா, எதையோ ஆற்றலை தேடி போகும் பொழுது இல்லாத ஒண்ணு இருக்கிறதா நாமளே மன ரீதியா பாவிச்சு அந்த இருக்கிறதே இல்லா இல்லை அப்படின்னு ஏத்துக்கிற பக்குவத்திலிருந்து வெளி நின்று தனக்குன்னு ஒரு உலகத்தை மட்டும் அமைச்சுக்கிட்டு அந்த உலகத்துல நான் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அந்த செடி கொடி மரங்கள்லாம் பார் இண்டிகோ கலர்ல இருக்குது. எங்கேயாவது செடியினுடைய கலர் இண்டிகோல இருக்குமா? ஆனா அவன் இண்டிகோ கலர்ல இருக்குதுன்னு நீ இல்லைன்னு சொன்னா உனக்கு இருக்கு பயில அப்படின்ட்டு போயிடுவான். நீ சொல்றதுக்கு முன்னாடி அவன் நம்மளுக்கு இருக்கு பயிலன்ட்டு போயிடுவான். இது பித்த நிலைன்னு பேரு. அதனாலதான் இந்த ஆன்மீகத்துல வரும்போது எல்லாருக்கும் முதல்ல நான் ரொம்ப தெளிவா அட்வைஸ் பண்ணுவேன், இல்யூஷன்ல மட்டும் சிக்கிடாத. இருக்கிறது இருக்கிறதா நம்பு, இல்லாதது இல்லைன்னு மட்டும் நம்பு. இல்லாதது இருக்கிறதா நம்பி உனக்கு எல்லாமே இருக்கிறதா நீ நினைக்க ஆரம்பிச்சிட்டீன்னா நீ நினைக்கிறதெல்லாம் சரி சரின்னு பேச ஆரம்பிச்சிருவ. நினைக்கிறதெல்லாம் சரி சரின்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேல என்ன ஆயிடும்னா, நீ செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் கூட கடவுள் எனக்கு தெரியுமா இப்பதான் வந்துச்சு, இன்னைக்கு நைட்டு கனவு வந்துச்சு, உங்க தலை சுக்கு நூறா உடையிறது நான் கண்கொள்ளா காட்சியா பார்த்தேன்னா பித்து பித்து நிலைக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க அது அந்த நிலைக்கு போயிட்டாங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் அவங்கள மண்டையில அடிச்சு கிளப்பி கூட்டாந்து திரும்ப உட்கார வைக்க முடியாது. ஏதாவது ரிஹாபிலேஷன் சென்டருக்கு அடிச்சு ஊசியெல்லாம் போட்டு அடிச்சு தான் கொண்டு வரணும். ஸோ அதனால எப்பயுமே don't get into the illusion state. சாமி கும்பிடுங்க, அந்த லிமிட்டோடு நில்லுங்க. இல்லாதவன் இருக்கிறதா கற்பனையாக பாவிச்சுட்டு போனீங்கன்னா சீக்கிரம். அதனால ஸ்லோவாக உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கணும், சரியா? இப்போ இந்த சித்தர்கள் ஏன் இந்த டாபிக் சொல்ல, இந்த சித்தர்கள் என்ன பண்றாங்க, நிறைய விஷயத்த இந்த பிரபஞ்சத்துல ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. மூலிகை ரகசியம், மந்திர ரகசியம், எந்திர ரகசியம், தெய்வத்தை ஆவாகனம் பண்றது. அப்ப அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, உடம்பு இந்த கூட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஞாபக சக்தியும் இந்த ஆற்றலும். உடம்பு மட்டும் இந்த கூட்டை விட்டு ஆத்மா வெளியேறிடுச்சுன்னா நீ கட்டுறது அத்தனையும் ஒரு செகண்ட்ல, ஒரு க்ஷண பொழுதுல பாழ், ஞாபகத்துக்கு கூட வராது, பயன்பாட்டில் நீ செயல்படுத்த முடியாது. இங்கதான் ஒரு விஷயத்தை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆத்மா அந்த சரீரத்தோடு இணைந்திருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த ஆற்றல். அப்ப உன்னுடைய டோட்டல் எனர்ஜி மொத்தமே உன் ஆத்மா சரீரத்தோட கலந்து இருக்கிற உடம்புக்குள்ளதான் வியாபிச்சு இருக்குது. இது ஏன் நான் தெளிவா சொல்றேன்னா, ஒவ்வொரு சரீரமும் வேறுபடும், ஒவ்வொரு ஆத்மாவும் வேறுபடும். இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரம் சொன்னதன் பயனாக எனக்கு வந்து இது இருந்துச்சு. இவருக்கு நூறு நாள்ல சித்தி ஆகுதுன்னா அதே மந்திரம் இன்னொருத்தருக்கு பத்து நாள் ஆயிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா அதே மந்திரம் இன்னொருத்தர் மூன்று ஆண்டுகள் ஆனாலும் இன்னமும் சித்தி ஆகாம கூட இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு. அப்ப நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரே மந்திரம் எல்லாரும் சொல்றமே, அவருக்கு மட்டும் ஏதோ தெரியுது தெரியுதுன்னு சொல்றாரு, இவருக்கு ஏன் தெரியல அப்படின்ற ஒரு கேள்வி இங்க நிறைய பேருக்குள்ள மனசுக்குள்ள இருக்கு. அதற்கான விடை தான் இது.
ஒவ்வொரு சரீரம் வெவ்வேறுபடும், ஒவ்வொரு ஆத்மானுடைய ஸ்பரிசம் வெவ்வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய ஒலி, அதாவது ஒலின்னு சவுண்ட், சப்தம், அது வெ வெவ்வேறுபடும். இது எப்ப பிரபஞ்சத்துல அந்தந்த அலைவரிசைக்கு ஏற்றார் போல போய் சென்றடையுதோ அப்பதான் சித்தியானது அர்த்தம். சித்தினா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா நேரா அங்கிருந்து வரும் கிடையாது, இங்கிருந்து நீ போறதுதான் சித்தி. எப்படி போவ? சாத் ஆத்மா போக முடியாது, போனா செத்து போச்சுன்னு அர்த்தம். சரீரம் போக முடியாது, போனா அவ்வளவுதான். ஆனால் உனக்குள்ள ஒளி தேகமாக உன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆறான்னு சொல்லக்கூடிய அந்த ஒளி தேகமாகப்பட்டது விரிவாற்றலும் கொன்றது, சுருங்கக்கூடிய தன்மையும் கொன்றது. அப்போ ஒரு மந்திரத்தை நீ பிரயோகம் பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, உன்னுடைய ஆறானுடைய அந்த காந்தக அலைவரிசைகள் விரிவாற்றல் அடையும், அதாவது எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த எக்ஸ்பேண்ட் ஆக எக்ஸ்பேண்ட் ஆக ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேல எவ்வளோக்கு எவ்வளோ நீ ஸ்ட்ரெச் பண்றியோ அவ்வளோக்குள்ள அதோட எனர்ஜி வந்து தூக்கு வடிவத்துக்கு மேல எழும்ப ஆரம்பிக்கும். ஸோ இழுக்க இழுக்க அது எழும்ப, ரப்பர் பேண்ட் மாதிரி தான் எழும்ப ஆரம்பிக்கும். அப்ப அந்த ஆற்றல் நம்மளை சுத்தி மூன்று அடிக்கு இருக்குன்றது தான் உடல் தத்துவ ரீதியான ஒரு அந்த மூன்று அடிக்கு மேல ஸ்ட்ரெச் ஆகும்போது தூக்கு மாதிரி மேல எழும்ப ஆரம்பிக்கும். இதுதான் நிறைய பேர் தவ வாழ்க்கையில இருக்கும்போது சரீரம் அப்படியே அந்தரத்தில் தொங்குற மாதிரி காட்சிகள்லாம் பார்த்துட்டு பயந்து போயிடுவாங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேல இந்த ஆற்றல் மேல இருக்கக்கூடிய யூனிவர்ஸ், அதாவது ஜீரோ கிராவிட்டி லெவல் போய் டச் பண்ணும்போது இந்த பாடி என்ன ஆகுது, ரெண்டும் போய் சேர்ற பொழுது அந்த இடமே ஜீரோ கிராவிட்டி லெவலுக்கு மாறுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா பாடி என்ன ஆயிடுது, லிஃப்ட் ஆயிட்டு அந்த இடத்துல நீ தொங்குற மாதிரி இருக்கும். Because அந்த எனர்ஜி டோட்டலா உனக்கு அதுக்கும் லிங்க் ஆயிடுச்சு. ஸோ அது ஒரு அந்த இடத்துல மட்டும் வேவ் லென்த் வந்து மாறிடும். ஸோ இயற்கையா அப்படி லிஃப்ட் பண்றேன் லிஃப்ட் பண்றேன் யாராலையும் லிஃப்ட் பண்ண முடியாது. இந்த மந்திர சக்தியாலையும் மந்திர ஆற்றலாலையும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியும் உங்களுடைய ஆறானுடைய சக்தியும் ஆத்மாவோட இரண்டரை கலந்து சரீரம் ஏத்துகிற பட்சத்தில் ஜீரோ கிராவிட்டி லெவல் ஆயிடும். அப்ப மூப்பு இருக்காது, நோய் இருக்காது, பிணி இருக்காது, பசி இருக்காது, உறக்கம் இருக்காது. ஆனா அவனுடைய செயல்பாடு மட்டும் சிறப்பா இயங்கிட்டே இருக்கும். சரியா? அப்ப இந்த இடத்துல தான் ஒரு சித்தர்கள் ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சு, பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஆயிடுது. யாரா இருந்தாலும் செத்து போயிடுறாங்க. எவ்வளவு பெரிய சிவபெருமானே அவதாரம் எடுத்தாலும் செத்து போயிடுறாரு. அப்ப சாகாம இருக்கிறதுக்கும் சிறிது நாட்கள் நீண்ட ஆயுளோட வாழ்றதுக்கும் என்ன வழின்னு கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்பதான் மூச்சை கவனிக்க ஆரம்பிக்கிறான். முதல்ல வானியல் ஆராய்ச்சி பண்றான். நிலா சுத்தி சுத்தி வருது, நிலானுடைய இயக்கத்துக்கு ஏற்றாற் போலதான் சரீரம் இயங்குதுன்றதை கண்டுபிடிக்கிறான். வியாதி உருவாகிறது அதனுடைய இயக்கத்தை வச்சுதான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடறான். அப்ப இதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா என்ன வழின்னு கண்டுபிடிக்கணும்னு பாக்குறாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய மூச்சு காற்று வச்சுதான் பிரம்மதேவன் ஆயுள நிர்ணயிக்கிறாரு, நாட்களை வச்சு இல்ல. ஏன்னா இங்கிருந்து நீ இன்னொரு பிளானட்டுக்கு போகும் பொழுது நாட்கள் ஒண்ணு மிகையாகுது, இல்லைன்னா குறைஞ்சிடுது. அப்ப உடம்பு வந்து நாட்களை வச்சு கணக்கிடுவது அல்ல.
அந்த கன்க்ளூஷன் பண்ணிட்டாங்க. அப்ப எதை வச்சு ஒருத்தருடைய ஆயுளை நிர்ணயிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது மூச்சு காற்றை வச்சுதான் நிர்ணயிக்கிறாங்க. அப்ப மூச்சு காற்றை உற்று நோக்கி ஆராய்ச்சி செய்யும் பொழுது ஒரு மனிதனுடைய மூச்சு காற்று சராசரியாக இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கிறதா சொல்றாங்க. அப்ப நீ விரும்பினாலும் விரும்பலினாலும் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிச்சுக்கிட்டே இருக்க. இதுதான் உன்னுடைய ஆயுளை நீட்டிக்கிறதும் சரி குறைக்கிறதும் சரி. அப்ப சித்தர்களோட என்ன பண்றாங்க, அப்ப இதுதான் நிர்ணயிக்கிறதுனா பிறக்கும் பொழுது பிரம்மதேவன் என்ன பண்ணிடுறான், இந்த மனிதனுடைய ஆயுட்காலம் இத்தனை ஆயிரம் கோடிகள் இத்தனை லட்சம் கோடிகள் சுவாசத்தை அவன் இந்த பூமியிலே இழுத்து செலுத்திய பிறகு மீண்டும் அந்த சுவாசம் எம்மிடமே வந்து கொள்வதாக. அவர் காற்றுக்கு அதிபதி மாதிரி தான், சுவாசத்தை தான் அவர் பிடிப்பார். அக்னிக்கு அதிபதி சிவபெருமான், ஆத்மாவை பிடிச்சுன்னு போயிடுவார். சரீரத்துக்கு அதிபதி விஷ்ணு பரமாத்மா, அதால தண்ணியிலையோ ஜலத்திலேயோ பூமியிலேயோ போட்டு போயிடுவார். ஸோ இது மூன்றுத்தையும் பிரிச்சுட்டீங்கன்னா நம்ம டீ டீகம்போஸ் ஆகிடும், ஒண்ணுமே இல்லாம டிசப்பியர் ஆகிடும். இது மூன்றும் சேர்ந்த கலவையா இருந்தாதான் இடம். இது மூன்றும் தனித்தனியா பிரிச்சுட்டீங்கன்னா க்ஷண பொழுதுல அது இயற்கையோட இயற்கையா டிசப்பியர் ஆகிடும் இல்லையா? இதுதான் புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான் கூட சயின்ஸ்ல சொல்றது, முக்கோண வடிவம் சொல்றது. சரியா? அப்ப இந்த இடத்துல அந்த காற்றுக்கான அதிபதியாக இருக்கக்கூடிய பிரம்மதேவன் என்ன பண்றாரு, கணக்கிட்டு சொல்லி கொடுத்துட்றாரு. அப்ப இங்கதான் சூட்சும ரகசியத்தை சித்தர்கள் கடைபிடிக்காக சொல்றாங்க. எப்படி? அப்ப காற்று சுவாசிக்கிறத குறைச்சோம்னா ஆயில நீட்டிச்சுக்கலாம். காற்று சுவாசிக்க குறைச்சோம்னா உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் அண்டாம பார்த்துக்கலாம். எனக்கு முதல் காற்றின் மூலமாகத்தான் முதல்ல நமக்கு எல்லா விதமான கிருமிகளோ ஏதோ ஒன்று சரீரத்துக்குள்ள போய் நம்ம உடம்ப டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு பொருளா மாறும். ஏன்னா வேற எதுவுமே இந்த சரீரத்துக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் உள்ள போக முடியாது. எதுவுமே இந்த சரீரத்துக்குள்ள உன் பர்மிஷன் இல்லாம எதுவுமே உள்ள போக முடியாது. காற்று மட்டும்தான் உன் பர்மிஷன் இல்லாமலே உள்ள போயிட்டு வெளியே வரக்கூடிய ஒரு பொருள். வேற என்ன உள்ள போகுது பாருங்க, ஒளினா பார்க்கலாம், அவ்வளவுதான், மூடலாம். ஆனா காற்று மட்டும்தான் ஃபுல்லா உள்ள போயிட்டு வரும். அப்ப மனிதனுக்கு முதல்ல வியாதி உருவாகக்கூடிய அடிப்படை ஆதாரமே அந்த காற்றின் தன்மையில ஏதாவது ஒரு பரிணாம மாற்றங்கள் ஏற்பட்டால் மட்டும்தான் அவனுக்கு அது நடக்குதுன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே, ஏன்னா சாப்பாடுனா கூட வேணும் வேணாம்னு தூக்கி போட்டுடலாம். அப்படியே போனாலும் அது எக்ஸ்டர்னலா, நான் சொல்றேன் எக்ஸ்டர்னலா என்னன்னா பாடிக்கு உள்ள இன்டர்னல்ல ஒரு எக்ஸ்டர்னல், அதுக்குன்னு ஒரு ட்ராக்கு, அதுக்குன்னு ஒரு பாத்து, அந்த பாத்திரம் சரிச்சா அப்படி மேல போகும், செரிமானம் ஆகலைன்னா கீழே போயிடும். ஸோ அந்த அந்த ட்ராக்கோட முடிஞ்சு போச்சு. அது இந்த ஸ்கின்னுக்கோ இந்த பிளட் வெசல்ஸ்க்கோ போகாது, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் போகும். ஆனால் காற்று மட்டும்தான் எல்லாவற்றுக்கும் வியாபிச்சு போகக்கூடியது கண்டுபிடிக்கும். அப்ப மனிதனுடைய உயிர் தத்துவ ஆற்றலே காற்றை பேஸ் பண்ணி தான் இருக்குது. குறைத்தால் இவன் நீண்ட ஆயுள வாழ முடியும் அப்படின்ற ஒரு உண்மை தத்துவத்தை உணர்ந்து அந்த காற்றின் அளவுகோல் எடுக்கிறாங்க. அங்குலம் கணக்கா அப்படி விடுறது எவ்வளோ எவ்வளோ நேரம் அவனால இழுத்து கீழே விட முடியுது. இது எட்டு அங்குலம், இன்னும் பன்னெண்டு அங்குலம் சொல்லி கண்டுபிடிச்சி அந்த காற்றை எப்படி உள்ள அடக்கி வெளியேற்றி இந்த லங்ஸ்ன்ற பலூனை அதிகமா விரிவடைய செய்து சுருங்க செய்யும் பொழுது உள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை போய் எங்கேயுமே ஸ்டோர் ஆகாம, இப்ப மேல் பகுதி மட்டும் நம்ம விரிவடைய செய்யறதுனால தான் மொத்த நச்சுத்தன்மையும் போயிட்டு இந்த இடத்துல ஸ்டோர் ஆயிடுது. அது பிற்காலத்துல தேவையற்ற வியாதிகளா சொல்லக்கூடிய கேன்சர் போன்ற வியாதிகளா அது கன்வெர்ட் ஆகி எந்த பாகம் ரொம்ப பலவீனமா இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு நச்சுத்தன்மைகள் ஒன்று சேர்ந்து கேன்சர் போன்ற வியாதிகள் எல்லாம் உருவாகுது. அப்ப இதுல இருந்து தடுக்கிறதுக்காக அவர் சொல்லிட்டு போன ஒரு தத்துவம் தான் பிராணயாம தத்துவம்னு சொல்றோம். சரியா? அப்ப பிராணயாமம் என்பது மூச்சை அடக்கி ஆயுளை நீட்டிக்க செய்வதாகவும், மூச்சை பயன்படுத்தி நோயற்ற வாழ்வை வாழ்வதற்காகவும், மூச்சை நாம் சமநிலைப்படுத்தி சீர்படுத்தி நம்முடைய எண்ண ஓட்டங்களும் சரி செயல்திறனும் சரி அதிகரிக்கிறதுக்காகவும் பயன்படுத்துறதுதான் பிராணாயாமம். அப்ப டெய்லி ஒரு பதினைந்து நிமிடங்கள் நாம பிராணயாமத்துக்காக செலவிடும் பொழுது என்ன ஆகும்னா, நிச்சயமாக மனதில் இருக்கக்கூடிய மரண பயம், மரண பீதி இது நம்ம விட்டு போகும். அதன் பிறகு உள் உறுப்புகள் எல்லாம் சீராகும், சிறப்பாகவும் செயல்பட ஆரம்பிக்கும். காற்றில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை உடல் உறுப்புல சேராம வெளியேற்ற ஆரம்பிச்சிடும். எப்ப அது ப- பரிபூர்ணமா வெளியேறிடுதோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம உள் போறது எல்லாமே ஒரு ஃப்ரெஷ் ஏர் மட்டும் இல்லாம உடலுக்கு தேவையான அடி- அனைத்து புராத சக்திகளும் அந்த காற்றின் மூலமாக கிடை- கிடைக்கப்பெற்று எந்த இடத்துல லேக்கிங் ஆஃப் எனர்ஜின்னு நம்ம சொல்றோமோ, சோர்வு தன்மை ஏற்படுதுன்னு சொல்றோமோ, அது ஏற்படாம நாம பிரிஸ்கா ஆக்டிவா இருக்க முடியும்னு சொல்றோம். இப்ப இருக்கிற நவீன காலத்துல இது நிச்சயமா தேவைப்படுதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, எங்க போனாலும் நம்ம ரிசப்ஷன்ல ஸ்டார்ட் பண்ணி நம்மளுடைய ஆஃபீஸ் கேபின் வரைக்கும் எல்லாருமே ஏசியில தான் உட்காந்துருக்கோம். அடுத்த செகண்டே கார்ல ஏறி உட்காந்து ரெண்டாவது செகண்டே ஏசி தான். வீட்டுக்குள்ள போன அடுத்த நிமிஷமே முன்னையாவது ஒரு வீட்டுக்கு ஒரு பெட்ரூம்ல மட்டும் தான் ஏசி இருக்கும். இப்ப அப்படிலாம் கிடையாது. ஃப்ரண்ட்ல நாய் டாக் கட்டுற இடத்துல இருந்து பின்னாடி கிச்சன் சர்வன் மேட் வரைக்கும் ஏசி போட்டாச்சு. ஸோ அதுவும் ஏசி தான். ஸோ எல்லாமே போயிட்டனால என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம பியூர் ஏர்னு சொல்லி ஏசி காற்று சுவாசிக்கிறோம். இந்த ஏசி காத்துன்றது பியூர் ஏர்லாம் கிடையாது, ரைட்டா? சும்மா அது ஏரை கண்டிஷன் பண்ணி சில்லுனாக்கி வெளியே தருது. இதுலயே நமக்கு வேண்டிய நிறைய இயற்கை சக்திகள்லாம் கிடைக்காம போறதுனால தான் இப்ப இருக்கிற நிறைய பேர் பாருங்க, இந்த மூட்டு வலி ப்ராப்ளம் கம்பல்சரி இருக்குன்னு சொல்லுவாங்க. குதிக்காலில் போயிட்டு வலிக்குதுன்னு சொல்லிட்டு செப்பல் போட முடியாம சாஃப்ட் லெக்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப பார்த்தாலும் ஸ்னீசிங்லேயே இருப்பாங்க.
மூச்சு இழுத்துட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு பக்கமாக தூங்குனா ஸ்னோரிங் வரும், இன்னொரு பக்கமாக தூங்குனா லைட்டாக ஏப்பம் வருன்ற மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஸ்லீப். ஆனால் போட்டுக்கிறதுனா ஏசி தான், ஆனால் ஸ்லீப் வந்து ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக தான் இருக்கும். அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிற பொல்யூஷனில் நம்ம வாழ்கிற நவீன சிஸ்டத்தில் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. பட் பேர்லலாம் நம்ம டெய்லி இந்த பயிற்சி செய்ய ஆரம்பித்தோம்னா இந்த ஏசினால் வரக்கூடிய நச்சுத்தன்மையும் நம்மளுடைய இந்த இடத்துல போய் ஸ்டோர் ஆகாது. ஸோ நிறைய பேருக்கு ஒத்த தலைவலின்னு சொல்லக்கூடிய சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். எல்லாமே because of air தான். நிறைய பேருக்கு இப்போ பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும். ஆல்மோஸ்ட் நூறு பேருக்கு ஆனால் வெளி சொல்ல முடியாமல் எப்படி பார்த்தாலும் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பேருக்கு பைல்ஸ் இருக்கும். பைல்ஸுடைய ரூட் காசு பாடியில் இருக்கக்கூடிய ஹீட், எக்ஸஸ் ஆஃப் ஹீட்டு காற்றோடு காற்றாக கலந்து வெளியே போக முடியாமல் வயிற்றுக்குள்ளேயே சுற்றி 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 அந்த வாயுவே நச்சுத்தன்மையாகி ஆசன வாயு வழியாமே வெளியே வர முடியாம உள்ள ஸ்டோர் ஆகி பலூன் மாதிரி ஒரு நரம்பு மண்டலத்தை போய் தாக்கி அந்த பலூன் விரிவடையத்தான் நம்ம பைல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஹீட்டே வெளியே வந்துச்சுன்னா பிரச்சனை இருக்காது. ஸோ எல்லாத்துக்குமே ரூட் காஸ் ஹீட்டு தான். சைனஸுக்கு ரூட் காசும் ஹீட்டு தான், பைல்ஸ்க்கு ரூட் காசும் ஹீட்டு தான். ஏன்னா இது மேலே எழும்பும்போது சைனஸ்ன்னு சொல்கிறோம், ஹீட் கீழே வரும்பொழுது பைல்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆல்மோஸ்ட் லேடிஸ் எல்லாருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த கம்ப்ளைண்ட்ல ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. One and only because of excess heat பாடியை விட்டு வெளியேறாம உள்ளுக்குள்ளே சுத்திட்டு இருக்கிற அந்த ஒரே காரணம். ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே சிம்பிள் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகாம ஹாஸ்பிட்டலுக்கு போகாம ஒரு ச- ஒரு சமநிலையை பாடியை வைக்கணும்னா pranayama is the best way for அவங்களுடைய ஹெல்த் ரீசன்ஸ்க்காக. எல்லாவற்றுக்கும் மேலாக காலையில் எழுந்த உடனே ஒரு சின்ன குட்டி குட்டி எக்ஸசைஸ் செய்கிற ஹேபிடேட் மட்டும் நம்ம மனசுக்குள்ளேயும் புத்திக்குள்ளேயும் வந்துடுச்சுன்னா தேவையற்ற சிந்தனைகள், ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, அனாவசியமான குழப்பம், அந்த நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கின்ற மனநிலையை நம்ம திறந்துட்டு தேவையில்லாமல் எழுந்திரிக்கும் போதே ஒரு கடுகடுன்னு எழுந்திரிச்சோம்னா அந்த டே ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். ஸோ எந்த அளவுக்கு மைண்டும் புத்தியும் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கு அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆஃபீஸ் போகிறதா ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, குழந்தை குட்டிங்களோட நம்ம பார்த்து பேசுகிற விஷயங்களா இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதில் பாசமும் அன்பும் கலந்து தாங்க. எந்த அளவுக்கு ஏஞ்சிக்கும் போது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஏஞ்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம காட்டக்கூடிய முகபாவனையும் நிச்சயமாக இரிட்டேட்டிங்காகவும் ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும். அப்போ அந்த டேவே போச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் நம்முடைய கோபத்தை குறைக்கிறதுக்காகவோ அல்லது நம்மளுடைய முகபாவனை, முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்னால் ஏற்படக்கூடிய சேஞ்சஸ் அதை சரிப்படுத்துறதுக்காகவோ நிச்சயமா டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்க பிராணாயாமம் ரெண்டு மூணே மூணு தான் அதிகலாம். நீங்க நான் தான் ஒரே விஷயம் சொல்றேன், நாம வந்து அதை அப்படியே கற்று உணர்ந்து ஞானியாக போறது கிடையாது. இந்த காலத்துக்கு போட்டு இந்த காலத்துக்கு போட்டு இந்த மாதிரி யோகாலாம் தேவையில்லை. வாழ்றதுக்கு தேவையான ரெண்டு ஸ்டெப்பு, அது எந்த ப்ரொசீஜர்ல செஞ்சா கரெக்டா ரீஆக்டிவேட் ஆகி வரும். இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே அட்மோஸ்ட் பிராணாயாமம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் பேசிக் யோகா தெரியும். ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, எதை ஃபர்ஸ்ட் செய்யணும், எதை செகண்ட் செய்யணும், எதை தேர்ட் செய்யணும் இல்லையா? அந்த ப்ரொசீஜரா செஞ்சோம்னா அதனுடைய சுவையே வேற. இப்ப நம்ம டிஃபனே எத்தனை வந்து வைக்கிறாங்க, பூரி வைக்கிறாங்க, தோசை வைக்கிறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க, இட்லி வைக்கிறாங்க. ஒரு சவுத் இந்தியனா இருந்தா ஃபர்ஸ்ட் எதை சாப்பிடுவாரு, அடுத்து எதை சாப்பிடுவாரு? ஆ? தோசை, அடுத்து பூரி, அப்புறம் பொங்கல். நல்லா சாப்பிட்டு போய் தூங்குறது. இதுவே தப்பு. ஃபர்ஸ்ட் பொங்கலை சாப்பிடுவாங்க, நல்லா நெய் நெய்யோட சேர்த்து உள்ள விட்ட உடனே நைட்டெல்லாம் அப்படியே தொண்டையெல்லாம் காஞ்சி.